டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு குறிப்பிட்ட ஒரு மத நிறுவனம், அவர்களுக்கென்று ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையை அவர்கள் முழுமையாக நம்பினார்கள். அவர்களுக்கென்று ஒரு வழிபாட்டு முறை இருந்தது. அந்த வழிபாட்டு முறையை அவர்கள் முழுமையாக பின்பற்றினார்கள். அவர்களுக்கு என்று சொல்லி ஒரு உடை அணிகின்ற, ஆடை அணிகின்ற முறை இருந்தது. அவர்கள் அந்த முறையை பின்பற்றினார்கள். இது எந்த ஒரு மத நிறுவனத்துக்கும் எதிரான கதையல்ல, மனிதாபிமானத்துக்கு அல்லது மனிதனின் குணத்துக்கு உதாரணமான ஒரு கதை. நான் குறிப்பிட்ட இந்த மத நிறுவனத்தில் பெரும்பாலும் வயதானவர்களே இருந்தார்கள். கிட்டத்தட்ட 80-90 வயது தாண்டியவர்களிலிருந்து ஒரு 60 வயது மதிக்கத்தக்கவர்கள், 70 வயது மதிக்கத்தக்கவர்கள், ஒரு சிலர் ஒரு 50 வயதை கடந்தவர்கள். இவ்வாறாக வயதானவர்கள் மாத்திரமே அந்த மத நிறுவனத்திலே பணியாற்றி வந்தார்கள். தங்களது கொள்கை, தங்களது வாழ்க்கை என்று அவர்கள் மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் குடும்பங்கள் இருந்தது. அதில் அந்த நிறுவனத்திலே பணியாற்றுபவர்களில் அல்லது அந்த நிறுவனத்தை பின்தொடர்பவர்களில் பலருக்கும் குடும்பங்கள் இருந்தது. நான் ஏற்கனவே அவர்களது வயதுகளை குறிப்பிட்டிருக்கின்றேன். சிலர் பேர பிள்ளைகளை கண்டவர்களாக இருந்தார்கள். சிலர் பேர பிள்ளைகள் பல்கலைக்கழகங்களே கல்வி கற்பவர்கள், பல்கலைக்கழகங்களே கல்வி கற்கின்ற பேர பிள்ளைகளை கொண்டவர்களாக இருந்தார்கள். சிலர் பேர பிள்ளைகள் திருமணம் முடித்து அவர்கள் குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். சிலரின் பிள்ளைகள் மிகவும் வளர்ந்தவர்களாக இருந்தார்கள், திருமணம் முடித்தவர்களாக இருந்தார்கள். இவ்வாறு குடும்ப வாழ்வை நன்றாக வாழ்ந்து அனுபவித்து தாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செய்துவிட்டு இந்த நிறுவனத்திலே இணைந்து அவர்கள் தங்களது இறைவனை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கையிலே அவர்களுக்கு சில உணவு கட்டுப்பாடுகளும் இருந்தது. இவ்வாறான உணவு வகைகளைத்தான் சாப்பிட வேண்டும், இவ்வாறு தான் உணவு சாப்பிட வேண்டும், இத்தனை மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் உணவு சாப்பிட வேண்டும் என்ற உணவு கட்டுப்பாடுகளும் இருந்தது. அவர்கள் எல்லோரும் அந்த உணவு கட்டுப்பாட்டையும் மிக கவனமாக பின்பற்றி வருவதால் மிக ஆரோக்கியமாக வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரம் இல்லாமல் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட சில கடமைகள் இருந்தது. தங்களது நிறுவனத்தை பின்பற்றுபவர்களை அல்லது தங்களை பின்தொடர்பவர்களை புதிதாகவும் அவர்கள் இணைத்துக் கொள்ள வேண்டும். எனவே ஒவ்வொருவரும் ஆளாளுக்கு தாங்கள் சந்திப்பவர்களிடம், தாங்கள் சந்திக்கின்ற நண்பர்களிடம், சில வேளைகளிலே தாங்களாகவே வேறு மனிதர்களை தேடி சென்று தாங்கள் பின்பற்றுகின்ற அந்த மதம் சம்பந்தமாகவும் அந்த மத நிறுவனம் சம்பந்தமாகவும் மிக உயர்வாக கூறுவார்கள். அவ்வாறு கூறி பலரை தங்களுடன் இணைத்தும் இருக்கிறார்கள். அவர்கள் இவ்வாறு இணைத்தவர்களில் பிற்காலங்களிலே பல இளைஞர் ஜோதிகளும் அடங்கியிருந்தார்கள். திருமணம் முடிக்காத அல்லது வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற அல்லது பல்கலைக்கழகத்தை இப்பொழுதுதான் நிறைவு செய்த இளைஞர் ஜோதிகளும் இப்பொழுது அவர்களால் கவரப்பட்டு அவர்களது நிறுவனத்திலே இணைந்து கொண்டிருக்கிறார்கள்.
இவ்வாறு இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த நிறுவனத்திலே பணியாற்றுகின்ற மிக மிக வயதான ஒருவர், ஒரு 80 வயது மதிக்கத்தக்க ஒருவர், அவரது வயதை பார்த்தாலே தெரிகிறது அவருக்கு பேர பிள்ளைகள் பெரியவர்களாக இருப்பார்கள் என்று. அவர் ஒரு சிறுவனையும் அவனது தந்தையையும் சந்திக்கின்றார். அவரது நோக்கம் அந்த தந்தையை முடிந்தால் அந்த சிறுவனையும் சேர்த்து எப்படியாவது தங்களது நிறுவனத்திலே இணைத்து விட வேண்டும் என்பதுதான். எனவே அவர் தங்களது நிறுவனத்தின் சட்டத்திட்டங்கள், தாங்கள் பின்பற்றுகின்ற முறைகள் எல்லாவற்றையும் இந்த தந்தைக்கு மிக விவரமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த சிறுவன் ஒரு 10-12 வயது இருக்கக்கூடிய சிறுவன், அவனும் அருகே இருந்து எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றான். கொஞ்சம் புத்திசாலியும் கூட. இந்த தந்தைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெரியவர் சொல்வது சரி போலவும் படுகின்றது. இது எல்லாவற்றையும் அவதானித்த அந்த சிறுவன் திடீரென்று கேட்கின்றான், அப்பா, நான் இந்த தாத்தாவிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா என்று கேட்கின்றான். கேட்டதும் தந்தை, இல்லை, நீ சிறியவன், நீ பேசாமல் இரு என்று சொன்னதும் இவர் இந்த பெரியவரோ, இல்லை இல்லை, அவன் என்ன வேண்டுமானாலும் கேட்கட்டும், நான் அதை அறிந்து கொள்கிறேன் என்று சொல்கின்றார். சொன்னதும் சரி, என்ன கேட்க வேண்டும் கேள் என்று சொல்லி அந்த தந்தை சொல்கிறார். அந்த சிறுவனுடனே கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்காமல் ஒரு சிறுபிள்ளைத்தனமாக கேட்கின்றார், தாத்தா, நீங்கள் உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், பேர பிள்ளைகள் இருக்கிறார்கள், பேர பிள்ளைகள் எல்லாம் மிக வளர்ந்து விட்டார்கள், உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் செய்துவிட்டு இப்பொழுது இந்த சாமியை கும்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள். சிறுவன் அப்படித்தான் கேட்கிறான், சாமியை கும்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் என்னுடைய அப்பாவுக்கோ, நான் சின்ன பிள்ளை, எனக்கு தங்கச்சி இருக்கிறாள், அவருக்கு இன்னும் ஏராளமான வேலைகள் இருக்கின்றன. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நிறைவு செய்துவிட்டு என்னுடைய அப்பாவை, தன்னுடைய வாழ்க்கையை இன்னும் வாழ வேண்டியிருக்கின்ற என்னுடைய அப்பாவை உங்களது சமயத்தை அல்லது உங்களது சாமியை கும்பிடும்படி கேட்பது எந்த வகையில் நியாயமாகும் என்று அந்த சிறுவன் கேட்டதும் அந்த பெரியவரால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இப்பொழுது உலகத்திலே தோன்றியுள்ள பல்வேறு சமய நிறுவனங்கள், பல நிறுவனங்கள் தாங்கள் வாழ்ந்து அனுபவித்த பின்னர் அந்த நிறுவனத்தை தொடக்கியவர்கள் பல இளைஞர் ஜோதிகளை தங்களை பின்பற்றச் செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறாக இல்லாமல் ஒவ்வொரு இளைஞனும் ஜோதியும் தான் தனியாக தன்னுடைய சொந்த அறிவை பயன்படுத்தி முடிவை எடுக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.